ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திருவான்மியூரில் ஒரு பணிக்கு சென்ற பெண்ணை வந்து ஒரு ஏழு மாதம் காலமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த house owner husband and wife வந்து அடித்து ரொம்ப சித்திரவதைப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்.
அந்த பொண்ணு மேலே சில அதிருப்திகள் இருக்கலாம், அந்த பொண்ணுடைய பிஹேவியரில் அப்படி இருக்கலாம். இவங்களுக்கு வேற எங்கேயோ இருக்க ஸ்ட்ரெஸ்ஸை இங்கே காட்டலாம். ஏன் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்மையை பார்க்க முடியாமல் போகுதுன்னா,
கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுறது இது ஒரு சைடு இருந்தாலும் மிளகா பொடியை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சு அதை டெய்லியும் குடிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போனால் இந்த மாதிரி.
வயசு கம்மியாக ஒரு சின்னதாக இருக்கிற ஒரு பொண்ணை போட்டு நம்ம இவ்வளோ சித்திரவதை பண்ண வேண்டிய அவசியம் என்னன்ற ஒரு பெரிய கேள்வி வருது. விக்டிமைசிங் அப்படின்றது any one can be the abuser. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், கூட்டாக இருக்கலாம். இந்த பக்கம் இருக்கிற ஒரு அப்யூஸ். அப்யூஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுக்கிறது வல்னரபிலிட்டி. ஏன் பெண்கள் அதிகமாக வல்னரபிளாக இருக்காங்கன்னா, அவங்க வந்து மேனிப்புலேட்டராக இருக்கலாம், சாடிஸ்டாக இருக்கலாம், சைக்கோவாக இருக்கலாம், அப்யூசராக இருக்கலாம். அவங்களுக்கு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க. அவங்க அவங்களுக்கு வந்து மனப்பிழற்சி இருக்கணும்னு அவசியம் இல்லை, மனதளவில் பாதிப்புக்குள்ளானவங்கன்னா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பை நேச்சரே அவங்க ஒரு சாடிஸ்டாக இருக்கலாம். வேலை சொல்லித்தரப்ப தொடுறது, தட்டுறது, நல்லா பண்ணியிருக்கேன்னு தட்டி கொடுத்தா கூட அதுவும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில் தான் வரும். இது எல்லாம் வந்து முதல்ல பெண்களுக்கே தெரியாது இதெல்லாம் அந்த கணக்கில் வருதுன்ற விஷயம். வேர்பல் அப்யூஸ் செக்ஷுவலாக தான் இருக்கணும் அவசியம் இல்லை. ஒருத்தவங்க பிடிக்காம வெறுப்புனால அவங்கள ஒதுக்குறது, நெக்லெக்ட் பண்ணுறது, இமோஷ்னலாக அவங்கள காயப்படுத்துறது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சன்மானத்தை கொடுக்காம அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
Tamilnadu டிலேயே ஒரு பரபரப்பு ஏற்படுத்திய சம்பவம்னு பார்த்தீங்கன்னா, திருவான்மியூரில் ஒரு பணிக்கு சென்ற பெண்ணை வந்து ஒரு ஏழு மாதம் காலமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த house owner husband and wife வந்து அடித்து ரொம்ப சித்திரவதைப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட். ஸோ அவங்க வந்து பொது வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா சூடு வச்சது, அடித்தது, சில சில ரத்த காயங்கள், அப்புறம் தலையில் காயங்கள், முடியெல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஏழு மாத காலமாக ஒரு இளம் பெண், அவங்க வந்து ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு இப்போ தான் அந்த காலேஜ் செல்லக்கூடிய அந்த ஏஜில் இருக்கக்கூடிய அந்த பெண், ஸோ அவங்கள வந்து அடைச்சி வச்சு ஒரு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே அந்த நியூஸை பார்க்கும்போது ஒரு மனசுக்கு எல்லாருக்குமே ஒரு உழுக்கிற மாதிரி சம்பவமாக தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு வீட்டில் அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணி இந்த மாதிரி துன்பம் கொடுக்குறாங்களே மேம், இது எந்த மாதிரியான மென்டாலிட்டியில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது?
இல்லை, இது காலம் காலமாக நடந்துட்டுருக்கிற ஒரு விஷயம் தாங்க. இப்போது எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்தில் ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் கொஞ்சம் அண்டர் ப்ரிவிலேஜாக இருக்கவங்கள வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வேலை வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து அவங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறப்ப அவங்க சேர்த்து அனுப்பிச்சி விடுவாங்க, இல்லை அவங்க அப்பா அம்மாவுக்கு கொடுப்பாங்க. இது எங்கன்னா கொஞ்சம் பி பிலோ பாவர்ட்டி லைனில் இருக்கிறவங்க, அந்த குழந்தைய வளர்க்க முடியலன்றவங்க அந்த காலத்துல அந்த மாதிரி வீடுங்களை கொண்டாந்து விடுவாங்க. பட் இப்போ வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் ஹோம்ஸ் இருக்குது, விமன் வெல்ஃபேருக்கு இருக்குது, ஹியூமன் ரைட்ஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் வந்துருச்சு. இது வந்து இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு தெரியலன்னு அப்படின்னா நம்ம ரீச் பண்ணலைன்றது தான் அர்த்தம். ஏன்னா உளவியல் ரீதியாக என்னுடைய உரிமைகள் என்ன, எனக்கு வந்து ஒரு கஷ்டம்னா நான் எங்கே சொல்லணும், யாரை அணுகணும், எந்த அளவு வரைக்கும் நான் வந்து அமைதியாக போகலாம், எப்போ நான் எதிர்த்து கேட்கலாம் அப்படின்ற இந்த விஷயங்களை வந்து ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படித்த பொண்ணுன்னு சொல்கிறீங்க. அப்போ இது எப்பயோ பாடத்திட்டத்தில் இருக்கணும். நம்மளுடைய ஹியூமன் ரைட்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு எயித்துலேயோ நைன்த்லேயோ கூட நம்ம பாடத்திட்டத்தில் கொண்டு வந்துட்டா குழந்தைகளுக்கும் அவங்க வளரும் போதும் அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஏற்படுற பாதிப்பை எதிர்த்து கேள்வி கேட்கலாம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், எல்லா வீடுங்களையும் இப்படி பண்ணுறாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது, ஜென்ரலைஸ் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய வீடுங்களை நானே பார்த்துருக்கேன், சொந்த பிள்ளைக்கு மேலெல்லாம் வளர்ப்பாங்க. அவங்க வந்து ஈக்குவலாக வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறது, நீங்கள் இந்த மால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு பொண்ணு கூட வந்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதே வாங்கி தருவாங்க. அந்த மாதிரி அந்யோன்யமாக வச்சுருக்கவங்களும் இருக்காங்க தான். பட் யார் இந்த மாதிரி பாதிப்புக்கு உள்ளாவாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கவங்க. முதல் அடி அப்போ நம்ம அமைதியாக போகுது, ரெண்டாவது அடி அப்போ அமைதியாக போனால் அது பழகிடும். இப்போ அந்த பொண்ணுக்கே பழகிடும், நான் இப்படி தான் அடி வாங்கிட்டே இருப்பேன், அது எனக்கு பழகிடுச்சு அப்படின்னு. அடிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் ஏன் பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒன்று அந்த பொண்ணு மேலே சில அதிருப்திகள் இருக்கலாம், அந்த பொண்ணுடைய பிஹேவியரில் அப்படி இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு வேற எங்கேயோ இருக்க ஸ்ட்ரெஸ்ஸை இங்கே காட்டலாம், இல்லை மூணாவது ஒன்று இருக்குது. ஏன் நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்மையை பார்க்க முடியாமல் போகுதுன்னா நிறைய மெனிப்புலேஷன்றதும் நடக்கும். நான் இந்த கேஸில் நடந்திருக்குன்னு நான் சொல்ல வரவே இல்லை, இன் ஜென்ரல் நான் சொல்கிறேன். ஸோ இவங்களை இந்த மாதிரி சொன்னால் நம்ம மிரட்டலாம் அப்படின்றதும் நடக்கும். இது வந்து நான் ஜென்ரலாக ஏன் சொல்கிறேன்னா அது வந்து நெக்லிஜிபிள் தான், ரொம்ப ஃபியூ பர்சன்டேஜ் தான். பட் இருந்தாலும் ஒருத்தவங்களை நம்ம ஜஸ்ட் லைக் that accuse பண்ணக்கூடாது. அது அடித்தவங்களா இருந்தாலும் சரி, அடி வாங்கினவங்களா இருந்தாலும் சரி, தீர விசாரிச்சுட்டு தான் பார்க்கணும். பட் பொதுவாக வெளியிலேருந்து பார்க்குறப்ப ஒருத்தவங்க மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு they get admitted to it, surrender ஆயிடுவாங்க. என் லைஃப் இப்படி தான், அவங்களுக்குள்ள நிறைய செல்ஃப் பிட்டி இருக்கும். ஸோ சுய பச்சாதாபத்தினால நம்ம தலையெழுத்து இதுதான் அப்படின்ற மாதிரி ஒத்து போயிடுவாங்க. அடிக்கிறவங்களுக்கு எங்கே கோபம் இருந்தாலும் இங்கே அடிக்கலாம், இல்லை இங்கே அடிக்கிறதன் மூலியமா எனக்கு பவர் கண்ட்ரோல் கிடைக்குது அப்படின்றதும் சைக்கலாஜிக்கலாக தோணலாம். ஸோ ரெண்டுமே அன்ஹெல்த்தி தான், ரெண்டுமே அப்நார்மல் தான். பட் இது ரெண்டும் மீட் ஆகும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கலாம்.
இல்லை, இந்த மாதிரி இப்போ திட்டுறது இதெல்லாம் இருக்கு மேம், கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுறது இது ஒரு சைடு இருந்தாலும் இந்த உடல் ரீதியாக துன்பப்படுத்துறாங்க மேம், சூடு போடுறது, முடியை கட் பண்ணுறது. இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க மிளகா பொடியை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சு அதை டெய்லியும் குடிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போனால் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குதுன்னா அவங்க என்ன மாதிரியான மென்டாலிட்டியில் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான உளவியல் பிரச்சனைகள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குங்க?
இப்போ ஏன் இதை பண்ணாங்கன்றது நம்ம உண்மையிலேயே ஆராயணும்.
கரெக்டாக ரீசன் தெரியும்.
ஏன்னா அப்படி ஹியூமன்லி it's not possible. இன்னொருத்தவங்க ஒரு சக மனுஷனை, அதுவும் வீக்கராக இருக்கிற ஒரு வயசு கம்மியாக ஒரு சின்னதாக இருக்கிற ஒரு பொண்ணை போட்டு நம்ம இவ்வளோ சித்திரவதை பண்ண வேண்டிய அவசியம் என்னன்ற ஒரு பெரிய கேள்வி வருது. ரெண்டாவது, கொடுமைப்படுத்துறதுக்கு ஆயிரத்தெட்டு வழிகள் இருக்குது. இப்போல்லாம் நீங்கள் சினிமா பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுக்கிற மாதிரி சொல்லி தராங்க எப்படி கொடுமைப்படுத்தலான்னு. ஸோ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வேற இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது ஏன் நம்ம பண்ணக்கூடாதுன்னு தோணலாம். ஸோ நம்ம மூவிஸையும் இந்த இடத்துல ப்ளேம் பண்ண வேண்டியிருக்கு. நான் நேற்று கூட ஏதோ ஒரு படம் பார்த்தேன், எடுத்தோடனே கையை எப்படி வெட்டுறது, விரலை எப்படி துண்டாக்கு, இப்படி தான் காட்டுறாங்களே, அப்போ நமக்கே தாங்க முடியல. அப்போ ஆல்ரெடி ஒரு வன்மத்தில் இருக்கவங்க, ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கவங்க இந்த மாதிரி படங்களையும் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அக்ரெசிவாக ஒரு இன்ஹியூமேனாக நடந்துக்கிறதுக்கு தூண்டுதல்கள் இருக்கும்.
ஜென்ரல் கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து ஒரு பெண்கள் மீது ஆண்கள் நடத்தக்கூடிய தாக்குதல் அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் பெண்கள் மீது பெண்கள், இப்போ அந்த வீட்டில் இருந்த பெண்ணே இந்த பணிப்பெண் வந்து தாங்கியிருக்காங்க. அதாவது அவங்க தா தாக்குனதோட பெண்களுக்குள்ள ஒரு சண்டை வந்து இந்த மாதிரி ஒரு
இல்லை, நான் எப்பவுமே சொல்லுவேன், இதில் ஜெண்டரே நம்ம கொண்டு வர வேண்டாம். இது வந்து மனிதனுக்கும் மனிதனுக்கும் ஏற்படுற சண்டை தான்.
ஓகே
இதில் ஆணுக்கும் பெண்ணுக்கோ இல்லை பெண்ணுக்கோ பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஆணுக்கோ கிடையவே கிடையாது. ஒரு விக்டிம் விக்டிமைசிங் அப்படின்றது any one can be the abuser. அது ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், கூட்டாக இருக்கலாம். இந்த பக்கம் இருக்கிற ஒரு அப்யூஸ். அப்யூஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எடுக்கிறது வல்னரபிலிட்டி. ஏன் பெண்கள் அதிகமாக வல்னரபிளாக இருக்காங்கன்னா அவங்களுடைய உடல், அவங்களுக்கு வந்து தெம்பு ரொம்ப இருக்காது, not very strong. And அவங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலி அண்ட் சோஷியலி யாரையோ ஒருத்தவங்க டிபெண்ட் பண்ணியே இருக்கிற ஒரு நிலையில இந்த காலத்தில் இருக்க வேண்டியிருக்கு. மூணாவது, அவங்க வெளியே பாதுகாப்பு கேட்டு எங்கே போவாங்க? ஏ யாரையோ போய் அவங்க அணுகணும், அந்த பயத்திலேயே போக மாட்டாங்க. ஸோ அந்த ஆக்சசபிலிட்டி இல்லை அவங்களுக்கு. இதெல்லாம் தான் காரணங்கள் நம்ம பெண்கள் அதிக வல்னரபிள்னு சொல்கிறோமே ஒழிய ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம் இந்த இடத்துல இருக்கிறது. இது நான் வந்து பெண் பெண் மேலே பெண் பண்ண தாக்குதல் நான் சொல்ல மாட்டேன். அபியூசர் அண்ட் விக்டிம், அவ்வளோதான்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது புரியுது மேம். ஆனால் வந்து ஒரு பெண்ணோட வலினால இன்னொரு பெண்ணால் உணர முடியும். ஸோ இவங்களை வந்து நீங்கள் சொல்கிறீங்களே இவங்க வந்து வல்னரபிள்னு சொல்லிட்டு, ஸோ அது அவங்களும் வந்து உணர்ந்திருப்பாங்க.
அப்யூசருன்றப்ப உங்களுக்கு அந்த மனிதாபிமானமே இல்லாதவங்க தானே அப்யூசர். நான் மனிதனா யோசிச்சேன்னா எனக்கே மனிதாபிமானம் வந்துடும், அடுத்தவங்களுடைய வலி எனக்கு எம்பத்தைஸ் ஆகும், நான் என்னை அந்த புரிஞ்சுக்க முடியும், பண்ண மாட்டேன். ஆனால் எப்போ மனிதாபிமானம் இல்லையோ அப்போ தான் அப்யூசர். அவங்க வந்து மேனிப்புலேட்டராக இருக்கலாம், சாடிஸ்டாக இருக்கலாம், சைக்கோவாக இருக்கலாம், அப்யூசராக இருக்கலாம். அவங்களுக்கு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்க அவங்க. அவங்களுக்கு வந்து மனப்பிழற்சி இருக்கணும்னு அவசியம் இல்லை, மனதளவில் பாதிப்புக்குள்ளானவங்கன்னா இருக்கணும்னு அவசியம் இல்லை. பை நேச்சரே அவங்க ஒரு சாடிஸ்டா இருக்கலாம், ஒரு ஒரு இருக்கலாம்,
இது வந்து பை நேச்சராக தான் இருக்க வாய்ப்பு இருக்கு, வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி வர மாறத்துக்குலாம் வாய்ப்பு இருக்கா மேம்?
இன்ஃப்ளூயன்ஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்கு இருக்கு. அதுதான் இப்போ சொன்னேன், மூவிஸை பார்க்குறப்ப உங்களுக்குள்ள ஒரு வக்கரமோ வன்மமோ தேங்கி கிடக்கும்போது மூவிஸ் இதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது அது ஒரு வடிகால். ஏன் நம்ம இதை பண்ணக்கூடாது, இப்படி பண்ணுவோமே, இப்படி குத்தி பார்ப்போமே அப்படின்றதெல்லாம் வந்து it influence. So டெஃபினட்டாக அதுவும் வாய்ப்பு. பட் அப்யூசர் அண்ட் விக்டிம் தான் இங்கே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த விக்டிம் யாரு அப்யூசர் யாருன்றது அது அது மேல் பூச்சு, நான் அதுக்குள்ளே போகலை, அது யாரா வேணாலும் இருக்கலாம். பட் இங்கே abuser is abusing a victim.
So இப்போ இந்த இந்த தடுப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு விதத்தில் வந்து இப்போ இவங்க மேலே ஒரு புகார் வச்சுருக்காங்க, இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, விக்டிமாக இருக்காங்க. ஸோ இப்போ உளவியல் ரீதியாக இந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு இப்போ என்ன சொல்யூஷன் கொடுக்கணும்? ஏன்னா வந்து அவங்க மென்டலி வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருப்பாங்க, அதே மாதிரி ஃபிசிக்கலி ரொம்ப வந்து டேமேஜ் ஆயிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான அடுத்த கட்டமாக?
முதல் விஷயம் அங்கேருந்து அவங்க ரிலீவ் ஆகிருக்கிறதே first fifty percent problem solved. மீதி ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு பாதி அவங்களுக்கு ஃபிசிக்கலாக ட்ரீட்மெண்ட் தேவை. அடிபட்டது, அல்சர் வந்திருக்கும், நீங்கள் சொல்கிறத பார்த்தா குடல் புண்ணு வந்திருக்கும், அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் தேவை. மூணாவது கவுன்சிலிங்கும் தேவை. ஸோ அவங்களுக்கு வந்து வாழ்க்கையின் மேலே ஒரு பிடிப்பு வர்றதுக்கோ நம்பிக்கை வர்றதுக்கோ அடுத்தவங்களை நம்புறது ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூன்னு சொல்லுவோம். யாரையுமே நம்ப மாட்டாங்க. போலீஸே போய் என்னன்னு கேட்டால் கூட எதுக்கு உங்ககிட்ட சொல்லி என்ன நடக்க போகுதுன்ற ஒரு மென்டாலிட்டி இருக்கும். அதனால் அந்த ட்ரஸ்ட் இஷ்யூவை நம்ம சரி பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு தன்னம்பிக்கை வர்றதுக்கோ எல்லாத்துக்கும் வந்து கவுன்சிலிங் ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். கொடுத்தா அவங்க கொஞ்ச நாள் அந்த ட்ராமா இருக்கும். யார் ஒருத்தவங்களுக்குமே க்ரீஃப்னு ஒன்று சொல்லுவோம், துக்கம்னு ஒன்று இருக்குது இல்லையா, அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு மேட்டர் ஆஃப் ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் she'll be back to normal.
So ஆனால் அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க ஒரு ஹோப்பாக அந்த வெளியிட்டு வந்ததுக்கப்புறம் தான் மீடியா முன்னாடி வந்து கொஞ்சம் போல்டாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது ஒன்று நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அக்யூஸ் பண்ணுறவங்க அவங்க மேலே வந்து இப்போ வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா அந்த மாதிரி என்ன மோட்டிவ்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு மென்டலி எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் தேவை, அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு வழிமுறைகள் தேவை?
இது நான் அவங்களுக்குன்னு கார்னர் பண்ணி சொல்ல, இன் ஜென்ரலே சொல்கிறது வந்து நம்ம இன்னொரு சக மனுஷனை மனுஷனாக பார்க்குறது ரொம்ப முக்கியம். நீங்கள் தூக்கி தலையில் வச்சு கொண்டாட வேண்டாம். பட் ஒரு அடிப்படைன்னு ஒன்று இருக்குல்ல, ஹியூமன் ரைட்ஸே பேசிக்காக அதுதான். அடிப்படை உரிமைகளை நம்ம கொடுக்க தான் வேணும். அவங்கள உடல் ரீதியாவோ இல்லை மன ரீதியாவோ துன்புறுத்துறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. பெத்தவங்களுக்கும் கிடையாது, கட்டினவங்களுக்கும் கிடையாது, கூட பிறந்தவங்களும் கிடையாது, யாருக்குமே கிடையாது. அது தனி மனித உரிமை. அதை தான் நான் முதல்ல சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல ஒருத்தவங்களுக்கும் தெரியணும் தன்னுடைய உரிமை என்ன, அவங்க இந்த நாட்டுடைய பிரஜைன்ற பட்சத்தில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ரைட்ஸ் டு ப்ரொடெக்ஷன் இருக்கு அப்படின்றது தெரியணும். அதை தெரிவிக்காதது தான் நம்ம தப்பு. தெரிவிச்சிருந்தா மேபி இந்த பொண்ணுக்கு முன்னாடி தைரியம் வந்திருக்கும், ஒரு தெளிவு வந்திருக்கும், எதிர்த்து கேள்வி கேட்டிருப்பாங்க, அட்லீஸ்ட் வெளியில வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி எனக்கு நடக்குது அப்படின்னு.
இல்லை அதை தாண்டி அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன், அவங்களுடைய அந்த ஏழ்மை நிலை,
அதையும் தாண்டி இல்லை இல்லை நமக்கு ஒரு சோர்ஸ் இருக்குன்னு தெரியணும்ல, ஒரு ஹெல்ப் இருக்குன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதை நோக்கி போவோம். எங்கேயுமே ஹெல்ப் இல்லைன்றப்ப இருண்டு இருக்கிற மாதிரி இருக்கப்ப நம்ம எதை நோக்கி செயல்படுறது? அதனால டெஃபினட்டாக வந்து டு ரீச் இந்த ப்ரோ ப்ரோக்ராமே வந்து நான் அவேர்னஸ்க்கு என்ன சொல்கிறேன்னா, everyone should know their basic human rights. அவங்களுக்கு எங்கே ஹெல்ப் தேடி போகலாம், அவங்களோட தனி மனித உரிமை என்ன, எந்த அளவு விட்டு கொடுக்கலாம், எந்த அளவு எதிர்த்து கேள்வி கேட்கணும், இதெல்லாம் தெரியணும். மன ரீதியாக இதெல்லாம் தெரிஞ்சால் அதுவே ஒரு தைரியம். அவங்க பெரிய சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்கணும், பயில்வானா இருக்கலாம் அவசியம் கிடையாது. நார்மலாக இருந்து அறிவு ரீதியாக அவங்களுக்கு அந்த உரிமைகள் தெரிஞ்சாலே போதுமானது.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த பெண்கள் மீதான தாக்குதல் மேம், ஜென்ரலாக மீன் பணியிடங்களில் சரி பொது இடங்களில் சரி பெண்கள் மீதான தாக்குதல் வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. அது வந்து ஒரு நார்மலைஸ் ஆன மாதிரி சொசைட்டியில் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு. பெண்கள் மீதான நம்ம ஏதாவது சண்டைன்னா உடனே போய் அவங்க அடிச்சிடலாம் அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்குல்ல மேம் ஆண்கள்கிட்ட. ஆண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொன்ன மாதிரி ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் சரி, இந்த மாதிரியான மென்டாலிட்டி அதுக்கு என்ன காரணம்? இந்த மாதிரி சம்பவங்கள் இந்த மாதிரி சொசைட்டியில் அடிக்கடி நடக்கிறதுக்கான ரீசன்ஸ் என்ன மேம்?
நிறைய ரீசன்ஸ் இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பெண்கள் இப்போ சமீபத்தில் தான் வெளியே வரவே ஆரம்பிச்சிருக்காங்க. மேட்ரு ஆஃப் ஒரு இருபது முப்பது வருஷமாக தான் பெண்கள் வேலைக்கு வரத ஆரம்பிச்சிருக்காங்க, ஈக்குவலாக படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாமே வந்து இப்போ தான் நடந்திருக்கு. அதை ஏற்றுக்க முடியாத ஒரு மனப்பான்மை இருக்கலாம். ரெண்டாவது, காம்படிஷன் ரொம்ப ஹையாக இருக்குது. ஒரு ஆணுக்கு வேலை கிடைக்கிறதே கஷ்டம்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒரு பெண் போட்டிக்கு வரா அப்படின்றப்ப என்னுடைய சான்ஸ் இன்னும் குறையுதுன்றப்ப அந்த ஆணுக்கு இன்னமும் கோபம் வரும். மூணாவது, ஒரு ஃபேமிலி செட்டப்லேயே வந்து ஒரு பெண் சம்பாதிக்கிறதுக்கு மேலே சம்பாதிக்கணுன்ற ஒரு தேவையில்லாத ஒரு கட்டமைப்பை இவங்களே அமைச்சுக்கிட்டாங்க. நீ பத்து ரூபா சம்பாதிச்சா நான் அட்லீஸ்ட் பதினொன்றாவது சம்பாதிக்க வேணாமா அப்படின்ற ஒரு சோஷியல் டேபு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இந்த பெண் வேலைக்கு வரணும்? இன்னொன்று, பெண்ணுக்கு வந்து வேலைக்கு போய் ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் வந்துருச்சுன்னா யாரையும் வந்து நம்ப வேண்டியதோ சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லாதப்ப முடிவுகள் எடுக்கிறதோ தன்னைத்தானே வந்து காப்பாற்றிக்கிறதுக்கோ அந்த பொண்ணுக்கு ஒரு கெப்பாசிட்டி வந்துடுதுன்றதை ஆண்களாலே ஏற்றுக்க முடியாது. அகெயின், நான் எல்லா ஆண்களையும் ஜென்ரலைஸ் பண்ணல. சில ஆண்கள் அப்படி இருக்காங்க. சில ஆண்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கே வந்து ஒரு முக்கிய காரணியாகவும் இருக்காங்க. பெண்களுடைய சக்ஸஸ்க்கு ஆண்கள் பின்ன பின்பலமாக இருக்காங்க. பட் நிறைய மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத மனப்பக்குவத்தில் தான் இருக்காங்க. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒர்க் பிளேஸில் நடக்கிறதுக்கு வந்து பாஷ்னு ஒன்று இருக்குது.
ஸோ ஒரு
அதாவது prevention of sexual harassment in work பிளேஸ்னு. இப்போ நானே அதுக்கு நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணுறேன் கார்ப்பரேட் கம்பெனிஸில். அங்கே இருக்கிற பெண்கள் எவ்வளோ பெரிய ஆட்களாக இருந்தாலும், சிஇஓ லெவலாக இருந்தால் கூட அந்த பெண்களுக்கு தன்னுடைய பாதுகாப்பு உரிமைகள் சட்டங்கள் என்ன சொல்லுது, அவங்க எந்த அளவுக்கு வந்து உளவியல் ரீதியாக தன்னை தயார்படுத்திக்கணும்னு தெரியலை. நான் அதை நோட்டீஸ் பண்ணுறேன். ஸோ அதை அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு நான் போய் கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ எட்டு பேருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியோ கார்ப்பரேட்டோ வந்தால் டெஃபினட்டாக வந்து அவங்களுக்கு ஒரு பாஷ் டீம் இருக்கணும், இல்லை ஒரு பாஷ் ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணணும். அது வந்து எங்களை மாதிரி உளவியல் ரீ வல்லுநர்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்குது.
இன்றைக்கி வந்து பெண்கள் மீதான தாக்குதல் எப்படின்னா, ஐ மீன் உடல் ரீதியாக மட்டும் இல்லாமல் மன ரீதியாகவும் இருக்குது. ஒருத்தர் வந்து பேசி பேசியே டார்ச்சர் பண்ணுறது, இன்னொன்று வந்து அதை தாண்டி போய் எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு உடல் ரீதியாக அட்டாக் பண்ணுறது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரி இருக்குல்ல மேம், இது ரெண்டுக்கும் ஒரே மாதிரியான மென்டாலிட்டி உள்ளவங்களா இருப்பாங்களா, இல்லை இதுக்கு என்ன சைக்காலஜிக்கலாக எப்படி மேம் இதை அணுகணும்?
ஓகே, ஹராஸ்மெண்ட்டுன்னு பார்க்குறப்ப நீங்கள் பொதுவாக பார்க்குறது அதில் வந்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்குது, வேர்பல் ஹராஸ்மெண்ட் இல்லாட்டி ஃபிசிக்கல் ஹராஸ்மெண்ட், இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். செக்ஷுவல்ன்றப்ப நீங்கள் சொல்கிற மாதிரி ஈவன் ஒரு கண் அடிக்கிறது, ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுறது, ஒருத்தவங்களை ஒரு விதமாக விசில் அடிக்கிறது, அவங்க உட்கார்ற இடத்துல போய் நீங்கள் கிஃப்ட் வச்சுட்டு வந்தால் கூட செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில் தான் வரும். அப்புறம் வேலை சொல்லி தரப்ப தொடுறது, தட்டுறது, நல்லா பண்ணியிருக்கேன்னு தட்டி கொடுத்தா கூட அதுவும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டில் தான் வரும். இது எல்லாம் வந்து முதல்ல பெண்களுக்கே தெரியாது இதெல்லாம் அந்த கணக்கில் வருதுன்ற விஷயமே. ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி வேர்பல் அப்யூஸ் செக்ஷுவலாக தான் இருக்கணும் அவசியம் இல்லை. ஒருத்தவங்க பிடிக்காம வெறுப்புனால அவங்கள ஒதுக்குறது, நெக்லெக்ட் பண்ணுறது, இமோஷ்னலாக அவங்கள காயப்படுத்துறது, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சன்மானத்தை கொடுக்காம அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறது, இதெல்லாமும் அப்யூஸ் கணக்கில் தான் வரும், ஹராஸ்மெண்ட்டில் தான் வரும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இந்த வேலை போனால் திருப்பி அடுத்த வேலை கிடைக்காது, இல்லாட்டி எனக்கு வீட்டு பக்கத்தில் இருக்க இந்த வேலை செட் ஆகிடுச்சு, எங்கள் வீட்டில் இந்த இடத்துக்கு மட்டும்தான் வேலைக்கு விட்டுருக்காங்க, இந்த மாதிரி பல காரணங்களுக்காக இது எல்லாத்தையும் வந்து மென்று முழுங்கிட்டு ஓட்டிகிட்டு இருப்பாங்க.
அப்படி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்காக தான் இந்த பாஷே வந்துருக்கு. ஸோ நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க மேலே ஹெவியாக வந்து ஆக்ஷன் எடுக்கலாம். அது இன்டர்னல் டீமு யூஸ்வலாக வந்து ஹெச்ஆர் இவங்களுக்குலாம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை பாதிப்பாங்க, டெய்லி அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுவாங்கன்றதுக்காக தான் எக்ஸ்டர்னல் மெம்பர். இப்போ நான் வந்து பாஷோடைய எக்ஸ்டர்னல் மெம்பர். நிறையா கம்பெனிஸில் வந்து கார்பரேட்ஸில் எக்ஸ்டர்னல் மெம்பர்ன்றப்ப எனக்கு அந்த கம்பெனிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆனால் பாஷ் விஷயத்துக்கு மாத்திரம் நான் போவேன். ஸோ இது தப்பா ரைட்டா, யார் மேலே தப்பு, இதை நீங்கள் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வார்னிங்க்கு மேலே கம்ப்ளைண்ட் போயிடும், உங்களை வந்து வேலையை விட்டு தூக்க வேண்டி வரும் அப்படின்றத எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு கூட இதுக்கெலாம் சோர்ஸ் இருக்குது. பட் இது நிறைய பெண்களுக்கு தெரியறது இல்லை. நீங்கள் சொல்கிற மாதிரி உடல் ரீதியும் செக்ஷுவலும் மட்டும்தான் நம்ம கணக்கில் எடுக்கிறோம். அவங்க தொட்டுட்டாங்க, அவங்க வந்து அசிங்கமாக பேசிட்டாங்கன்னு. பட் இந்த நெக்லெக்ட் இதெல்லாம் வந்து இன்னும் காயப்படுத்தக்கூடியது, எவிடன்ஸ் இல்லாதது. ஏன் பண்ணுறாங்கன்னே தெரியாது, இவங்களுக்கு அதை ப்ரூவ் பண்ணவே முடியாது. ஆனால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, மன கஸ்திக்கு ஆளாகிறாங்க. அதுவும் வந்து ஒரு குற்றம் தான். அதை ப்ரூவ் பண்ண முடியாதவங்க இந்த பாஷை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். And psychological support is very very இம்பார்ட்டண்ட்டுங்க. இந்த காலத்தில் வந்து பெண்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் நடக்குது தான். பட் வேலைக்கு போகும்போது the chances are high. ஏன்னா அவங்க நிறைய ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட பழகுறாங்க. அதில் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு தெரியாது. அதுவும் புதுசாக வேலைக்கு வராங்க இல்லையா, ஒரு சின்ன பொண்ணு இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு வராங்கன்றப்ப அவங்களுக்கு எப்படி பழகணும்னு தெரியாது. ஸோ நமக்கு மேலே சீனியர், அவர் என்ன சொன்னாலும் நம்ம செய்யணும், அவர் கேள்வி கேட்டால் நம்ம செய்யணும், அப்போ தான் நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படிலாம் வந்து நிறைய பேர் மிஸ்யூஸ் செய்யப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் we need to give them awareness.
கண்டிப்பாக நேரம் ஒதுக்கி பல தகவலை ஷேர் பண்ணிக்க உங்கள் நேரத்திற்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
லெமன் லீஃப் கிரியேஷன் தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் பா ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தைந்து முதல் திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.